அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே அன்பும் மரியாதையும் தெய்வ பக்தியும் நிறைந்து இருப்பவங்க நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க தான். யாரையும் எளிதில் நம்பிடுவாங்க. அப்படிப்பட்ட குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க. இவங்க ரொம்ப கோபக்காரங்க என்றாலும் காரணம் இல்லாமல் கோபப்பட மாட்டாங்க. யாராவது புகழ்ந்து பேசினாங்கன்னா உடனடியாக அதில் மயங்கிடுவாங்க சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். நம்முடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனது தோரணையாலும் சாமர்த்தியத்தாலும் வெற்றி காணும் நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா மிக நல்ல பலன்கள் அனைத்துமே பெற போறீங்க. சுணங்கி கிடந்த காரியங்கூட இப்போ தேக்க நிலை வந்து சேருங்க, அடியோடு மாறுங்க. இதுனா வரையிலும் உங்களுடைய தேக்க நிலையில் இருந்த வியாபாரம் கூட இனி சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் சரி உங்களுடைய வீட்லேயும் சரி இதுனா வரையிலும் இருந்த தடைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை வீட்டில் நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய நாட்களாக தான் இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. எந்த ஒரு வேலைக்கும் சிறிய முயற்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் நன்மை கிடைக்குங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் வரப்போகுது அடுத்த பதினைந்து நாட்களும். இது நாள் வரையிலும் நிறைய லாபம் இல்லாத நிறைய நஷ்டம், என்னடா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் தொழிலை செஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி அப்படி இருக்காதுங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் அதிகாரிகள் சொல்படி நடப்பதனால நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வர இருக்குதுங்க. வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் நிச்சயமாக கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மேல் அதிகாரிகள் சக ஊழியர்களும் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க.
பணி நிமித்தமாக வெளியூர், வெளிநாடு இங்கே எங்கேயாவது செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அந்த பிரயாணங்கள் மூலிமா உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. எந்த விஷயத்தையும் கணவன் மனைவியிடையே திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மையை தரும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதனால வீட்டில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உறவினர்கள், நண்பர்கள் வகையில் உங்களுக்கு அனுகூலமான பதில்கள் அனைத்துமே கிடைக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு வேலைக்காகவும் கூடுதலாக அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பயணங்கள் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் படிப்படியாக குறையுங்க. எதிர்கட்சியினர்கள் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது. தொண்டர்கள் உங்கள் பெருமையை புரிந்து கொண்டு உங்களுக்கு நன்மை வழங்குவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அது கட்சி மேலிடத்துலேருந்து உங்களுக்கு ஆதரவாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய பொறுப்புகளும் உங்களை தேடி வர இருக்குது. கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ப புகழும் கௌரவமும் வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி பண வரவில் எந்த ஒரு நஷ்டமும் இருக்காதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக தான் அடுத்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அமைதியாக செயலாற்றுவது உங்களுக்கு நல்லது. அவசரப்பட்டு கோவப்படாமல் இருக்கிறதும் உங்களுக்கு நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் எதிர்கால கல்வியை பற்றி சிந்தனையெல்லாம் உங்களுக்கு மேலோங்கும். நீங்கள் விரும்பிய பாடத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கூடுதலான நேரம் ஒதுக்கி படிப்பதனால நிச்சயமாக உங்களுக்கு நிறைய வெற்றிகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாம். நல்ல நல்லவர்களுடன் பழகுவது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் முன்ன நண்பர்கள்கிட்ட கலந்து ஆலோசிங்க. நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன் கூட இனி கொஞ்சம் கொஞ்சமாக வசூலாவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீங்கள் திட்டமிட்டு செய்த காரியங்கள் இனி மெல்ல மெல்ல நிறைவேறுங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான செயல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவித்தவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகம்லாம் இருக்குது. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி நினைத்தபடி பணிகளை செய்ய முடியாத நிலையும் உங்களுக்கு ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதனால் நீங்கள் கோபப்பட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும். அதாவது தொழிலில் ஏதாவது இடமாற்றமாவோ அல்லது வீட்டில் ஏதாவது இடமாற்றம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடமாற்றம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது.
உங்கள் மேல் இருக்கும் நம்பிக்கை படிப்படியாக உயருங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கும். வியாபாரத்தில் இது நாள் வரையிலும் இருந்த கடன் பிரச்சனை எல்லாமே குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் பூர நட்சத்திரக்காரங்க இருப்பீங்க. அதே மாதிரி இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ந அடுத்த பதினைந்து நாட்களும் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி நண்பர்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. குடும்ப விஷயங்களை பகிராமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களது கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வேலை இல்லாமல் இது நாள் வரையிலும் சுற்றிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலையினால் ஏற்பட்ட சோர்வும் மன அழுத்தமும் படி படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். அடுத்தவரிடம் பேசும்போது கருத்து கருத்து தெரிவிக்கும் போதும் எச்சரிக்கையாக இருக்கிறதும் கவனமாக இருக்கிறதும் நல்லது. நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிடுவீங்க, ஆனால் அதற்கு எதிர்ப்பாக நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் கருத்து சொல்லும்போது கவனமாக சொல்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் த கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதுநாள் வரையிலும் கடனில் இருந்த இதை கூட இனிமேல் கொஞ்சம் அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான காலநிலையாக தான் இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு தினமும் மாலை வேளையில் சிவனை வழிபட்டுட்டு வாங்க. சிவனை வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் அனைத்திலுமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். மனதில் ஒரு இனம் புரியாத குழப்பம் இருந்துச்சுல, அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்குங்க. நம்பிக்கையோடு நீங்கள் தினமுமே மாலை வேளையில் சிவபெருமான் ஆலயம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. அதுவும் சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்கிறது ரொம்ப சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். முடிந்தால் செய்துட்டு வாங்க. அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிறு, வியாழக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஜூன் ஐந்து ஆறாம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புதிதாக ஏதாவது கல்வியில், காலேஜில், ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரியே இருந்ததுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் வேண்டாம். அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா மே முப்பது, முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.
நீங்கள் தினமும் மறக்காமல் மாலை வேளையில் சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள், தடைகள் அனைத்துமே நீங்குங்க. பண கஷ்டமும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மறக்காமல் சிவபெருமானை வழிபடுங்க. அதுவும் வில்வ அர்ச்சனை செய்து வழிபடுறது சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை செய்துக்கிட்டு வாங்க. நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ச மற்றவங்களுக்கு ஏதாவது ஆலோசனை கூறுற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். Thank you.